கை கை
ம். எத்தனை நாள் ஆச்சு?
ஒரு வாரம் ஆச்சு.
இந்த வாரத்தில் 2 வாரம் ஆயிடுச்சு.
ம் ம். அந்த காலு?
இந்த கால் ஓகே, இந்த கால் ஓகே, இந்த கால் இந்த கை.
ம் ம். சரி.
நல்லவர்கள் கூடும் போது நன்மைகளும் கூடி போகும். கண்ணிமைக்கும் நேரம் போதும் எல்லாம் மாறுமே. புன்னகையின் வாசமின்றி இன்று வரை பூமி மேலே நிம்மதியில் வாழ்ந்ததாக இல்லை யாருமே.
தூக்குங்க கையை.
துன்பமோ இன்பமோ கற்றுத்தரும் காலமே, நம்பினால் யாவும் மாறுமே.
இன்னொரு கால் கை தூக்கு.
நம்பு மனமே, உன்னையும் என்னையும் ஒன்றிணைக்கும் வாழ்விலே அன்புதான் பாலமாகுமே.
அரை தர முடியும்.
கை வந்து நல்ல மாதிரி கை வாய் ஒரு மாதிரி கோணை ஆயிடுச்சுங்க. இங்கே வந்தவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணி கொடுத்து கை வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகுது. எந்த இது இல்லை, வாய் நல்லா பேசுகிறேன். அதே மாதிரி கால் இது பண்ணி கொடுத்தாங்க, கால் இது இல்லை, கை ரெண்டு கை நல்லா மேலே தூக்கி கீழே போடுறேன், நல்லா எக்ஸசைஸ் பண்ணுறேன். எந்த இது இல்லை, பண்ணாமல் நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் கோயம்புத்தூர்லேருந்து மதுக்கரையிலேருந்து இங்கே வந்திருக்கேங்க பையன் வீட்டுக்கு வந்து எனக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டு இங்கே வந்து எனக்கு கை வாய் கரெக்டாக வரல, கை வராது, கால் வராமல் இருந்தது. இப்போ இங்கே வந்து கையை வந்து நல்லா ஃபங்க்ஷன் பண்ணி நல்லா தூக்குறாங்க. அதே மாதிரி கால் வந்து நல்லா தூக்கி வேலை செய்கிற மாதிரி இருக்குது. நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. கை தனியாக மேலே தூக்க, இந்த கை ஒன்றுமே இல்லாமல் இருந்தது, சரியாக பண்ணி கொடுத்துட்டு கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி உங்களுக்கு.